கோகுல அஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்த நாள் அதை கோகுல அஷ்டமி, ராம நவமி, இந்த மாதிரி பல திதிகளை நம்ம ஈவன் பௌர்ணமிங்கிறதே ஒரு திதி தான், அமாவாசைங்கிறதும் ஒரு திதி தான். இதெல்லாமே நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம பிறந்ததும் ஒரு திதியில தான் பிறந்திருக்கிறோம். நம்ம ஜாதகம் கணிச்சிருந்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, இந்த திதியில் பிறந்திருப்பீங்க, அஷ்டமியில் பிறந்திருப்பீங்க, நவமியில் பிறந்த இது ஒரு திதியில் பிறந்திருப்பீங்கன்னு போட்டிருப்பாங்க. இந்த எந்த திதியில் திரும்ப நம்ம பிறந்திருப்போம்? நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தங்க இறந்த திதியில் நம்ம பிறந்திருப்போம். உங்கள் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா, இல்லை உங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் வயசானவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். அவங்களோட அப்பா அம்மா யாராவது வந்து அந்த திதியில் பொ இறந்துருப்பாங்க, அதே திதியில் நம்ம பிறந்திருப்போம். இதுதான் பரம்பரை ஜீன் சொல்கிறாங்களா பார்த்தீங்களா? சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க? ஜீன் வருது அப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். இது ஒரு ரொம்ப சூட்சமமானது. சரி, இப்போ அந்த திதியில் பிறந்தாச்சு, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? அதை மாற்ற முடியாது. சரி, இப்போ என்ன பண்ண முடியும்? திதி சூன்யமாக இருக்கும் பலருக்கு, நிறைய பேருக்கு திதி சூன்யமாக இருக்கும். சூன்யம் என்றால் ஜீரோ, பூஜ்ஜியம், ஒன்றுமே இல்லாதது. அப்போ நம்ம பிறந்த திதி நமக்கு பூஜ்ஜியமாக இருக்கும்பொழுது, நமக்கு ஒரு எஃபெக்ட்டுமே தராத போது, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி செய்தாலும், நம்ம வாழ்க்கையில் அந்த சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இல்லைங்க, எந்த எண்ணெய் ஊற்றி ஒட்டிக்கிட்டு போட்டாலும் உருண்டு பிறனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒரட்டும் ஒட்டும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது என்னென்னா, நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சாலும், எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், என்ன பண்ணாலும் நமக்கு அந்த அந்த விஷயத்தில் பெரிய சக்ஸஸ்னு கிடைக்காது. சரி, பெரிய சக்ஸஸ் பார்க்க முடியாது. சிலர் வந்து அதை பண்ணியிருப்பாங்க, திதி சூன்யத்துக்கு பரிகாரம் பண்ணியிருப்பாங்க. என்னங்க திதி சூன்ய பரிகாரம்னு சொல்கிறீங்க? நான் எத்தனையோ ஜோதிடர்களை போய் பார்த்துருக்கேன், நானே ஜோதிடராக இருக்கிறேன். இதுவரைலாம் அந்த திதி சூன்ய பரிகாரம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்தது கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் பண்ணது கிடையாது. நீங்கள் என்ன இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க? உண்மையாங்க. ஈவன் நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஜோதிடராக இருந்தாலும் நீங்கள் ஜோதிடம் அடிக்கடி போய் பார்த்தவங்களா இருந்தாலும், எனக்கு ஜோதிடத்தில் மேலே நம்பிக்கை இல்லைன்னு நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்த திதி சூன்ய பரிகாரம் பண்ண நிறைய பேர் வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்காங்க.